கணபதி ஹோமம் செய்து கொள்ளும் அனைவருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கணபதி ஆசீர்வாதங்களுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்யப் போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், முன்தினம் இரவு செய்யும் வாஸ்து பூஜை, கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். தேதி மற்றும் சந்தேகம் கேட்பவர்களுக்கு கட்டணம் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடரிடத்தில் நட்சத்திர பொருத்தம் எத்தனை உண்டு என்று கேட்பதோடு கட்டம் போட்டு பொருத்தம் பார்க்கச் சொல்லி அந்த குறிப்பையும் எழுதி வாங்குவது உங்கள் கடமை. 10 வித பொருத்தம் இருந்தும் கட்ட பொருத்தம் இல்லையெனில் வாழ்க்கை நலம் பெறாது. ஆனால் 10 வித பொருத்தம் இல்லாமல் கட்டம் பொருத்தம் சிறப்பு பெற்றால் வாழ்க்கை நலம் பெறும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
இந்த பதிவில் வரும் கணபதி ஹோமத்திற்கான நல்ல நாட்களை வாடகை வீட்டில் இடமாற்றம் செய்து கணபதி ஹோமம் செய்து கொள்பவர்கள், பழைய வீடு மற்றும் அலுவலகத்தை புதுப்பித்து கணபதி ஹோமம் செய்து கொள்பவர்கள், சில வருடங்களுக்கு ஒருமுறை வீட்டில் கணபதி ஹோமம் செய்து கொள்பவர்கள், திருமண விசேஷம் வைத்துள்ளவர்கள், திருமணத்துக்கு முன்போ திருமணத்துக்கு பின்போ பிள்ளைகளின் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கணபதி ஹோமம் செய்து கொள்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 4/10/2024 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை துதியை திதி, சித்திரை நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் பூஜ்யம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை 5 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் சுக்கிரபுதஹோரை கன்னி லக்னத்தில் கணபதி ஹோமம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கணபதி ஹோமம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 7/10/2024 திங்கட்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி, அனுஷம் நட்சத்திரம், நேத்திரம் 1 ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் சந்திரஹோரை கன்னி லக்னத்தில் கணபதி ஹோமம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கணபதி ஹோமம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 14/10/2024 திங்கட்கிழமை, வளர்ப்பிறை ஏகாதசி திதி, சதயம் நட்சத்திரம், நேத்திரம் 2 ஜீவன் 1 சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை 5 மணிக்கு மேல் 7 மணிக்குள் புதச்சந்திரஹோரை கன்னி லக்னத்தில் கணபதி ஹோமம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுனி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கணபதி ஹோமம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 30ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 16/10/2024 புதன்கிழமை, வளர்ப்பிறை சதுர்தசி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், நேத்திரம் 2 ஜீவன் 1 சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை 5 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் சுக்கிர புத சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் கணபதி ஹோமம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரர்கள் அசுனி, மூலம், கிருத்திகை, உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கணபதி ஹோமம் செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.